ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். சலாத்து சலாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரை பின்பற்றி வாழ்கின்ற மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கடமைகளுக்கு மத்தியிலே முக்கியமான கடமை உறவை பேணுவது. உறவை பேணுவது என்பது ஈமானின் ஒரு அம்சமாகும். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்கிறாரோ அவர் குடும்ப உறவோடு சேர்ந்து நடக்கட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுவது, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் உண்மை என நம்புவது ஈமான். அதே போல உறவை சேர்ந்து வாழ்வதும் ஈமான் தானே. இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ் கூறுகிறான், யார் உறவை சேர்ந்து நடக்கிறானோ நான் அவனை சேர்த்து கொள்வேன், யார் உறவை துண்டித்து கொள்கிறானோ நான் அவன் தொடர்த்தை துண்டித்து விடுவேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதிலிருந்து என்ன புரிகிறது? யார் சொந்தத்தை துண்டித்து கொள்வானோ அவன் தொடர்பை அல்லாஹ் துண்டித்து விடுவான். அவர் விஷயத்தில் அல்லாஹ் கண்டு கொள்ள மாட்டான். அவர் விஷயத்தில் அல்லாஹ் கண்டு கொள்ள மாட்டான். உறவு என்பது அல்லாஹ் நமக்கெல்லாம் கொடுத்த அன்பளிப்பு. அதை சரியான முறையில் நாம் பயன்படுத்துகிறோமா என்று அல்லாஹ் சோதித்து பார்ப்பான். உறவு என்பது நம்மோடு பழகி கொண்டிருக்கிற உறவுகள் மட்டுமல்ல, நம்ம கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்கிற உறவுகளும் தான். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சில்மன் கத் அக, உன்னை வெட்டி வாழும் உறவோடு நீ சேர்ந்து வாழ் என்பதாகும். ஏதோ ஒரு சில சொற்ப காரணங்களுக்காக சண்டையிட்டும் வாழும் உறவுகள், ஏதோ ஒரு வாழும் உறவுகள் கொஞ்சம் காலம்தான். இந்த உலகத்தில் வாழ்கிற காலம் கொஞ்சம் தான். இதில் எதுக்கு கோபம், பொறாமை, வெறுப்பு, விரோதம்? இவை அனைத்தும் புறம் தள்ளிவிட்டு மனிதர்கள் உறவோடு சேர்ந்து வாழ நினைத்தாலே மனிதர்களுடைய பாதி நோய் குணமாகிவிடும். ஒன்று சிந்திச்சு பாருங்க, நாளைக்கு மறுமையில் சொர்க்கமா இல்லை நரகமா தெரியாமல் கண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கிறப்ப அல்லாஹ் சாட்சிக்காக அழைத்து வரும் பொழுது, இந்த உறவையா நாம் துண்டித்து விட்டோம் என்று, இந்த உறவையா நாம் பொடுபோக்காக விட்டு விட்டோம் என்று நிரந்தரமாக இருக்க போகிற அந்த உலகத்தில் வேதனைப்பட்டு பயனில்லையே. அது இந்த வாழும் சொற்ப காலத்திலே சரி செய்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் தேடி போனாலும் அவர் என்னை வெறுத்து ஒதுக்கினால் அப்படி என் வெறுத்து ஒதுக்கினால் நான் எப்படி செல்வது நீங்கள் கேட்கலாம். அவர் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் நான் அல்லாஹ்வுக்காக சேர்கிறேன் என்று நியத்து வைத்தால் அல்லாஹ் நற்கூலியே தந்து தீருவானாக. இனி இருக்கும் இந்த கொஞ்சம் காலமாவது நாம் அனைவரும் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.